கருப்பசாமி மறுபடியும் மடத்துக்குளம் போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் ஏதோ ஓரளவுக்கு கொஞ்சம் உடல்நிலையெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணி விட்டுருக்கேன். இன்னும் முழுசாக குணமடையணும். இன்னும் முழுசாக குணமடையிறதுக்கு வர்ற சித்திரை மாதம் ஆயிரணும். சரியா? முழுசாக நமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு மருத்துவ செலவு இல்லாமல் உனக்கு கருப்பசாமி முழுசாக உனக்கு காப்பாற்றி கொடுத்துறேன். அதே மாதிரி போகிற பக்கம் ஏறுறதுக்கு வியாபாரம் ஆகணும், எப்படி என்ன பண்ணுறது, அதுக்குண்டான வழி. அதுவும் வந்தால் தை ஒரு 6ஆம் தேதிக்கு மேலே நீ நினச்சது மாதிரி போகிற பக்கம் நல்லபடியாக உனக்கு நோய் நொடி இல்லாமல் உனக்கு வியாபாரத்தையும் உனக்கு பண்ணி கொடுத்து உனக்கு நல்லபடியாக காப்பாற்றி கொடுத்துறேன் கருப்பசாமி. அதை பற்றி நீ பயப்படவே வேணாம். சரியா? தை 6க்கு மேலே நம்ம போகிற பக்கம் வேலை நல்லபடியாக அமைச்சு கொடுத்துடலாம். அதே மாதிரி நோய் நொடி இல்லாமல் இருக்கணும். எனக்கு எப்போ கூட்டிகிட்டு வருவேன்?
பௌர்ணமி கூப்பிட்டு
அது எவ்வளோ யோசிக்கிறேன்.
அது பௌர்ணமிக்கு வர சொல்லியிருக்கீங்க.
பௌர்ணமிக்கு தவறாமல் கூட்டிகிட்டு வா. நீ நினச்சது போல் நாளுக்கு நாள் மாற்றத்தை கொடுத்து உனக்கு முழுசாக உனக்கு குணப்படுத்தி கொடுத்தா போதுமில்ல. ஹாஸ்பிட்டல் பக்கமே போகிறக்கு இல்லாமல் உனக்கு நான் சரி பண்ணி கொடுத்து வரேன். சரியா? அதனால் இருப்பிடத்துலலாம் எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சொல்கிற டைம் வரைக்கும் பொறுத்துக்க, அதுக்குள்ளே உனக்கு முழுசாக குணப்படுத்தி கொடுத்துறேன். இப்போ எப்படி இருக்கா அம்மா?
ஓரளவுக்கு பரவாயில்லைங்க.
அதான் சொன்னேன், முழுசாக உனக்கு குணப்படுத்துறதுக்கு நான் சொல்கிற டைமுக்குள்ளே உனக்கு முழுசாக குணப்படுத்திடுறேன். அதை பகுதி சாப்பிட்டு பாதி தேய்ச்சி குளிக்க சொல்லிடு.
சரிங்க.
இதை நீ வச்சுக்க, நான் கருப்பை உனக்கு கூடவே வந்துடுறேன்.
சரிங்க.
கருப்பசாமி மறுபடி திருவண்ணாமலை போயிடுச்சு. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்தேன்னா, நான் வந்து இப்போ வெறும் வீடாக இருக்கேன். என்ன மகளே, இப்போ வெறும் வீடாக இருக்கேன். அதனால் ஆள் ஆளுக்கு ஏதோ ஒன்றை பண்ணி வச்சு ஏதோ ஒரு பிரச்சனையை கொண்டாந்து விட்டுறாங்க. அப்படியே இல்லையா? அதுலேருந்து உனக்கு நல்லபடியாக மீட்டு கொடுத்து நல்லபடியாக எனக்கு திருமணமும் நல்லபடியாக நடக்க வச்சு 4 பேர் மதிக்கிற அளவுக்கு கருப்பசாமி உனக்கு அதே ஊரில் உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் இப்போ வர்ற ஆவணி மாதம் நல்லபடியாக வரன் தேடி வரும். தேடி வந்தால் உனக்கு கல்யாணம் பண்ண சம்மதமா? ஆடி தந்து ஆவணி மாதம் 30 முடியறதுக்குள்ளேயே உனக்கு திருமணத்துக்கு உண்டான வாய்ப்பு உனக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆவணி 30 முடியறதுக்குள்ளே அமைஞ்சிடும். உனக்கு அதில் சம்மதம் தானே? அதே போல் உனக்கு தகுந்த மாதிரியே கருப்பசாமி உனக்கு தேடி அமைச்சு கொடுத்துட்றேன். அது உள்ள நோய் நொடி இல்லாமல் கருப்பன் சரி பண்ணி கொடுத்து, அதே மாதிரி குடும்பத்தில் ஒரு சின்ன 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 சிக்கல் வந்துக்கிட்டே இருக்குது. இன்னையிலேருந்து யாரும் பண்ணி வைக்கிறதுக்கு இல்லாமல் கருப்பசாமி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமா? போதும்ல. போய் மறுபடியும் காலில் விழுந்துட்டோம்.
அதே போல் கருப்பசாமி நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்து உனக்கு எல்லாம் அமைச்சு தந்துடுறேன். இதை கைப்படாமல் வச்சிரு. ஆடி தீர்ந்து ஆவணி மாதம் வர வரைக்கும் எனக்கு வந்து மாதத்தில் ஒரு டைம் எனக்கு தவறாமல் எனக்கு மாலை கொண்டாந்து கொடுத்துட்டு போ. ஆடி முடியுதும் ஆவணி பிறக்கிறதுக்குள்ளே உனக்கு நான் உனக்கு தொலாவி அமைச்சு உனக்கு நானே தேடி அமைச்சு கொடுத்துறேன். அப்படி அமைச்சா போதுமில்ல, நான் கருப்பசாமி உனக்கு கூடவே வரம்போ.
சாமி வீட்டில் கட்டி போட்டுகிட்டே இருக்காங்க.
அதைத்தான் நானே சொன்னேன், சின்ன சின்ன சிக்கல் சொன்னேன்ல, அந்த சிக்கல் இன்னையிலேருந்து வராது. அதைத்தான் உன்னை கொண்டுட்டு போய் இருப்பிடத்தில் கட்டிடும். அவன் யார் என்ன பண்ணி வச்சாலும் சரி, இன்னையோடு எல்லாமே முடிவடைஞ்சிடும். அதனால தான் ஒன்றை இதை கொண்டு வச்சிரு, ஒன்றை கொண்டுட்டு போய் நீ பகுதி சாப்பிட்டு தேய்ச்சி குளிச்சிரு, உனக்குள்ள பிரச்சனையும் தீர்த்து கொடுத்துட்றேன்.
அண்ணா சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்குது சாமி.
அப்படியா? நான் கொடுக்குற காணி உள்ளுக்கு சாப்பிட கொடுக்க முடியுமா? இதை கொண்டுட்டு போய் சாப்பிட கொடுத்துரு, சரியா? இன்னையிலேருந்து படிப்படியாக சொன்னபடி கேட்க வைக்கிறோம். கருப்பசாமி மறுபடி காளி வளையம் போயிடுச்சு. அதே போல் கருப்பசாமி உன்னுடைய குடும்பத்தை போய் நான் பார்த்தேன். குடும்பத்தை போய் பார்த்ததில் ஏன் 3 டைம் போய் காலில் விழ சொன்னேன் அப்படின்னு போய் பார்த்தேன். பார்த்ததில் செலெக்ஷன் பண்ணது சரியில்லையே.
நானாக தேடி வந்ததுங்க சாமி, நான் எதுவும் தேடி போகல.
சரி, வந்தால் நீ விட்டுருவியா? நீ சொல்லு.
வாழ்க்கை வேணுமில்லைங்க சாமி. அப்புறம்
அப்போ அதனால் இப்போ என்ன பண்ணலாம்? அதுக்கு
எனக்கே தெரியலைங்க சாமி,
நீ சரியாக தவறான்னு பார்க்கணுமா இல்லையா? பார்க்கணுமா பார்க்கக்கூடாதா?
எனக்கே தெரியல.
முதல்ல ஒன்று போச்சு, இரண்டாவதாவது பார்த்தோம், அதையாவது உருப்படியாக இருக்குமா அப்படின்னு பார்த்தா அதுவும் என் கண்ணுக்கு பெருசாக எதுவும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் இதை விட்டுட்டு புதுசாக இன்னொன்று போகலாமா அப்படின்னு பார்த்தா அதுக்கும் எந்த வாய்ப்பும் என் கண்ணுக்கு தென்படலை. அதனால் இதையவே திருத்திடலாமா அப்படின்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருக்கேன். நீ என்ன முடிவு பண்ணி வச்சுருக்க?
என்னால் முடிஞ்ச அளவுக்கு பார்த்தேங்க சாமி, திருத்த முடியல. குடி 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 குடின்னு எனக்கு ரொம்ப டார்ச்சலாக இருக்குதுங்க சாமி. என்ன பண்ணுறதுன்னு எனக்கு
அது மட்டும் இருந்தால் பரவாயில்லையே மகளே, அது மட்டும் இருந்தால் பரவாயில்ல, அப்படி தானே? ஆமாம்மா இல்லையா? அதனால் கூட இன்னொன்று ரெண்டு சேர்ந்து செய்கிறேன். செய்கிறானா செய்கிறது இல்லையா தப்பு. அதனால் அவனை திருத்தினாத்தான் ஒரு வழி உண்டு. உன்னி புதுசாக போய் நான் தொலாவி பார்க்குறதுக்கெல்லாம் வாய்ப்பு எதுவும் தெரியல. அதே மாதிரி குழந்தைகளும் பெருசாகிட்டே இருக்குது. அதனால் இப்போ வேறு வழியே இல்லை. அப்படிங்கிறனால என் சகோதரர் திருத்தி கொடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணியாச்சு. உனக்கு அதில் சம்மதமா? அப்படி இல்லை அப்படின்னா நீ சன்னியாசி வாழ்க்கை தான் வாழணும். அதில் உனக்கு சம்மதமா? ரெண்டில் ஒன்று சொல்லு, ஒரு முடிவு பண்ணிடலாம்.
தனியாவெல்லாம் இருக்க முடியாதுங்க சாமி. பாதுகாப்புக்கு யாராவது இருக்கணும்ல.
அதைத்தான் நானும் சொன்னேன். அவனை திருத்திடலாம் ஒன்று. அப்படி இல்லைன்னா நீ சன்னியாசி வாழ்க்கை புதுசாக இன்னொன்று நல்லதாக வந்து நமக்கு தேடி வாழ்க்கைக்கு அமையுமா அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. அதனால் இவனையே திருத்திடலாம் அப்படின்னு நான் முடிவு அப்படியே சொல்லிட்டேன். இருந்தாலும் என்னோடய சகோதரன் சொல்லிட்டேன், எதுக்கு அவளை கேட்டுட்டு ஒரு முடிவு எடுத்துரு அப்படின்னு. அதனால் உனக்கு என்ன சம்மதம்னு சொல்லி நான் உனக்கு பண்ணித்தரேன்.
எனக்கும் எங்கள் அக்கா தங்கச்சி குடும்பம் முன்னாடி கௌரவமாக இருக்கணுங்க சாமி.
நான் அவனை திருத்தலாமா வேணாமா கேட்கறதுக்கு பதில், திருத்தணுமா வேணாமா ரெண்டில் ஒன்று பதில் சொல்லு.
உங்களுக்கு திருத்துங்க சாமி.
போய் காலில் விழுந்துட்டு ஓடு.
வேறு யார் பண்ணுறது
தேடி வந்தான், நீயும் சேர்த்திக்கிட்ட. அதனால் எல்லாத்துக்கும் சொந்த பந்தத்துக்கும் தெரியும்ல.
தெரியும். 4 பேருக்கு முன்னாடி கௌரவமானதாங்க சாமி.
அதனால் கருப்பசாமி அதனால் உனக்கு அவனை திருத்தி கொடுத்து அவன் எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் உனக்கு படிப்படியாக உனக்கு திருத்தி கொடுத்துட்றேன். சரியா? 3 அமாவாசை 3 பௌர்ணமி தவறாமல் நீயும் வரணும், அவனும் வரணும். கூப்பிட்டு வருவியா?
நான் வரேன் சாமி. அவங்கள கூட்டிகிட்டு வர்றது உங்கள் பொறுப்பு.
நீ நான் சொன்னான்னு சொல்லு, சரியா? அவன் வருவான். நான் சொன்னான்னு நீ சொல்லி நான் கொடுக்குற கனியை மட்டும் உள்ளே சாப்பிட கொடுத்துரு. நீ நினச்சது போலயே நான் கருப்பசாமி அவனுக்கு திருத்தி கொடுத்து உனக்கு நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்துட்றேன். அதே மாதிரி பேர் சொல்கிற அளவுக்கு உனக்கு கூட துணைக்கு இருக்கிற அளவுக்கு கருப்பை உனக்கு உருவாக்கி தந்துடுறேன். கிட்டவா இதை கொண்டு இருப்பிடத்தில் வச்சிரு. இதை கொண்டுட்டு போய் உள்ளுக்குள்ளே எல்லாரும் சாப்பிட்றணும், அவனும் சாப்பிட்றணும், நீ எல்லாரும் குழந்தைகளுக்கும் கொடுத்துரு. சரியா? எனக்கு பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு ரோஜா பூவில் ஒரு மாலை வாங்கிட்டு எனக்கு அவனை நான் வர சொல்லுன்னு சொல்லிடு. வந்தால் பார், வரலைன்னா நீ எனக்கு ஒரு மாலை வாங்கிட்டு வா. அடுத்த 3வது பௌர்ணமி வர்றதுக்குள்ளே அவனை முக்கால்வாசி திருத்தி நீ சொன்னால் சரின்னு கேட்குற மாதிரி உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதுமில்ல, நான் அமைச்சு தரம்போ. கருப்பசாமி மறுபடி பழனி முயற்சிப்பா. சரி கருப்பசாமி, உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தோம்மானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் இப்போ நம்ம அரிசி கடை வச்சுருக்கோம். அதனால் இப்போ இந்த கடை இடிக்கிற சூழ்நிலை அமைஞ்சிருச்சு.
ஆமாங்க.
அதனால் புதுசாக நம்ம அதே இடத்துல நம்ம இடத்துல கடையை கட்டி நல்லபடியாக பேர் சொல்லி ஜெயிச்சு வந்துடலாமா அப்படி தானே கேட்க வந்தேன்.
ஆமாங்க சார். ஆமாங்க சார்.
போய் காலில் விழுந்துட்டோம், ஓடி போய் பார்த்துட்டு வந்துடுறேன். தாராளமாக கட்டலாண்டாமானே.
சரிங்க.
கருப்பசாமி உனக்கு நான் கூட இருந்து உனக்கு நல்லபடியாக நான் ஓட்டி கொடுத்துட்றேன்.
சரிங்க சார். சரிங்க சார்.
அதை பற்றி நீ பயப்படவே வேண்டாம்.
சரிங்க சார்.
அதனால் நீ இறங்கி செய்யலாம்.
சரிங்க.
அதே மாதிரி தை 7ஆம் தேதிக்கு மேலே அதுக்குண்டான முயற்சி எடுக்கலாம்.
சரிங்க. கட்டுறதுக்கு முயற்சி.
அதுக்குண்டான முயற்சி எடுத்துடலாம்.
சரிங்க.
தை 7க்கு மேலே எடுத்துடலாம்.
சரிங்க சார்.
நீ எந்த வித குழப்பம் இல்லாமல் கருப்பசாமி நான் உனக்கு கூட இருக்கேன்.
சரிங்க சார்.
எனக்கு மாதத்தில் ஒரு நாள் அமாவாசை பௌர்ணமிக்கு எனக்கு மாலை கொண்டாந்து கொடுத்துரு.
சரிங்க. சரிங்க. சரிங்க சார்.
நீ எதிர்பார்த்தது போல் உனக்கு நல்லபடியாக வருமானத்தை கொடுத்து நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு அமைச்சு கொடுத்து நல்லபடியாக அதே இடத்துல உனக்கு தலை நிமிர்ந்து நிற்கிற அளவுக்கு கருப்பனை உனக்கு உருவாக்கி கொடுத்துறேன்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க. சரிங்க சார்.
அதை
பசங்க 10த்துங்க சார்
அது அதை கொண்டு போய் கடையில் வச்சிரு.
சரிங்க சார்.
நீ நினச்சது போல் இதை கொண்டு போய் உள்ளுக்கு எல்லோரும் சாப்பிட கொடுத்துரு.
சரிங்க சார். சரிங்க சார்.
நீ நினச்சது போல் நல்லபடியாக படித்து, எதுக்கு படிக்கிறானோ அதுக்கு நல்லா மார்க் வாங்குற கருப்பம் உருவாக்கி தந்துடுறோம்.
சரிங்க சார். சரிங்க சார். சரிங்க சார். ஒன்று ஒன்று சில சில இடங்கள் வாங்கி விற்றுட்ருக்கேங்க சாமி. அதெல்லாம் நல்லா.
அதெல்லாம் தாராளமாக அமைச்சு தரேன். உனக்கு எந்த தடங்களும் இல்லை, நீ இறங்கி செய்யலாம்.
சரிங்க சரிங்க சார்.
பௌர்ணமி அன்னைக்கு மாலையம்பட்டில் மட்டும் எனக்கு வாங்கிட்டு வந்துடும்.
சரி, மாலை பாட்டு. சரி.
கருப்பசாமி மறுபடி திண்டுக்கல் போயிடுச்சுப்பா. திண்டுக்கல் கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் நான் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டேமானே. சுற்றி பார்த்ததில் நம்ம முறுக்கு வியாபாரம் பண்ணுறோம். வியாபாரத்தில் கருப்பசாமி ஓரளவுக்கு நல்ல லாபத்தை கொடுத்துருப்பனே. கொடுத்துட்டா இல்லையா? ஓடி போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உனக்கு நல்லபடியாக வியாபாரத்தையும் கொடுத்து நல்லபடியாக எனக்கு வாழ்க்கையில் நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும். அப்படி தானே? அதனால் தை 30 முடிஞ்சிரட்டும், சரியா? மாசி பிறந்ததையும் நான் கருப்பசாமி நானே ஓடி போய் பார்த்துட்டு வந்து உனக்கு ஒரு டைம் கொடுத்து சீக்கிரமாகவே உனக்கு வாழ்க்கைக்கு உனக்கு அமைச்சு கொடுத்தா போதுமா? உனக்கு நான் அமைச்சு கொடுத்து நல்லபடியாக பேர் சொல்கிற அளவுக்கு வியாபாரம் பண்ணி கொடுத்து கடையை மாற்றுற அளவுக்கு கருப்பம் உருவாக்குனா போதுமில்ல? அமைச்சு தந்துடுவான். இதை பகுதியை சாப்பிட்டு பகுதி தேய்ச்சி குளிச்சிரு.
நம்ம ஆ சரி. நம்ம வீட்டில் பார்க்க எப்போ சாமி வரணும்? இங்கே இருந்து போடலாமா இல்லை நாளைக்கு தனியாக போய்?
அப்படியா? இருந்து பார்த்துட்டு போடாமானே. நீ சொன்னதை மாதிரியே பார்த்துடலாம். இது பகுதியை ஒன்று ஒன்றில் சிறு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. உனக்கு தை 30 முடிஞ்சதையுமே உனக்கு நானாக தொலாவி டைம் கொடுத்துறேன். அந்த டைமுக்குள்ளே உனக்கு கல்யாணத்தை அமைச்சு கொடுத்துறேன். கருப்பசாமி மறுபடி உத்தரவிட்டு துருவ வழக்கடி பார்த்ததில் மறுபடி erode போயிடுச்சு. என்னோட குழந்தைக்கு வந்து உடல்நலம் சரியில்லை, ஏதோ ஒரு நல்ல வழி கிடைக்குமா அப்படின்னு பார்க்க வந்திருக்கேன். ஏண்டாமான?
ஆமாம் சார்.
அதே போல் கருப்பசாமி ஏதோ குடுக்கல் வாங்கல்லையும் கொஞ்சம் சரியில்லாமல் வரவு செலவும் சரியில்லை, அப்படியே இல்லையா?
ஆமாம் சார்.
அதனால் கருப்பசாமி உனக்கு வரவு செலவுலையும் உனக்கு நல்லபடியாக உனக்கு அமைச்சு கொடுத்து, அதே போல் குடும்பத்துலேயும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் உனக்கு சரி பண்ணி கொடுத்து, பொருளாதார பிரச்சனையும் சரி பண்ணி கொடுத்துறேன். உடல்நிலையிலையும் வந்து உனக்கு நமக்கு சரி பண்ணி கொடுத்துட முடியுமா அப்படின்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நீ போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதனால் கருப்பசாமி சரி, நீ எதிர்பார்த்த மாதிரி உனக்கு படிக்கு படி உனக்கு குணப்படுத்தி கொடுத்து வர்ற பௌர்ணமி அன்னைக்கு எனக்கு வந்து ரோஜா பூ மாலை ஒன்று, எனக்கு வந்து கனியில் உனக்கு விருப்பப்பட்ட கனி ஒரு 54 கனியில் ஒரு மாலை எனக்கு பாட்டில் சுருட்டு வாங்கிட்டு வா.
சரி சரி சார். 54. சரி
பௌர்ணமி அன்னைக்கு இதுக்கு ஒரு முடிவு பண்ணி நல்லபடியாக படி படி குணப்படுத்தி அவளோட வேலை அவள் செய்கிற அளவுக்கு உனக்கு உருவாக்கி கொடுத்தா போதும்ல.
போதும்.
அதே போல் கருப்பசாமி உனக்கு சொல்கிறது வந்து புரிஞ்சுக்கிறான், கரெக்டாக பேச முடியறதில்ல, நடக்கிறதும் இல்லை. அதனால் கருப்பசாமி உனக்கு பௌர்ணமி அன்னைக்கு ஒரு முடிவு சொல்லியிருந்தாமானே. அதனால் ஒரு 2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிக்க வச்சிரு. இது உன் மகளுக்கு கிட்டவா. இதை கொண்டுட்டு போய் நல்லபடியாக பண வரவு செலவு, கடன் இல்லாமல் இல்லை கொடுத்த பணம் வரவு செலவு ஆயிரணும், நல்ல வருமானம் வரணும், நல்லபடியாக இன்னையிலேருந்து எந்த குழப்பமும் இல்லாமல் கருப்பசாமி காப்பாற்றி கொடுத்து எனக்கு பணத்தட்டுப்பாடு செலும்பாக 10 பேர்த்துக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தோமா இல்லையா? அதனால் இன்றைக்கி எல்லாமே ஜீரோவுக்கு போகிற நிலைமைக்கு வந்துருச்சு. அதனால் இன்னையிலேருந்து எனக்கு நல்லபடியாக கரை சேர்த்தி கொடுத்து 4 பேர் மதிக்கிற அளவுக்கு பழைய நிலைமைக்கு உனக்கு உருவாக்கிடலாம். ரொம்ப நாளெல்லாம் இல்லை, இன்னொரு 10 நாள் மட்டும் பொறுத்துக்க. பண வரவு செலவு படிப்படியாக உனக்கு பழைய நிலைமைக்கு உனக்கு அப்படியே கொண்டாந்து கொடுத்து கொடுத்த பணமெல்லாம் வசூல் பண்ணி கொடுத்தா போதுமில்ல, நான் அமைச்சு கொடுத்த ரொம்ப. கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் கொடுமுடி வச்சுப்பா. கருப்பசாமி உன்னுடைய கட்டுமலையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்துட்டாமானே. சுற்றி பார்த்துட்டு வந்ததில் உடல்நிலையில் முழுசாக குணமடையணும், அப்படித்தானே?
ஆமாங்க.
அதனால் ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குது, இருக்கா இல்லையா?
ஒவ்வொரு மாதிரி இருக்குது.
அது
ஒரு நாளைக்கு தூக்குறானுங்க, ஒரு நாளைக்கு தூங்குற நேரமே இருக்குது.
அதைத்தான் நானும் சொன்னேன், ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்சம் கிட்டவா இந்த இதை குடி. 2 நாளைக்கு பகுதியை சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிடணும், சரியா?
சரி
இருந்து பார்த்துட்டு போயிரு.
சரி சரிங்க சரிங்க.
நீ நினச்சது போல் வர ஆடி அமாவாசை எனக்கு வந்து பால் குடம் எடுத்து ஆடி முடிஞ்சு ஆவணி 30 முடிகிறதுக்குள்ளே உனக்கு உள்ளதை நான் சரி பண்ணி கொடுத்து ஆவணிக்கு மேலே ஒரு நல்லதாக ஒன்று தொலாவி பிடிச்சிடலாம். அது வரைக்கும் இன்னும் தொலாவி பிடிக்க வேணாம். என்ன தொலாவி பிடிக்கணும்? ஆடி வரைக்கும் ஒன்றும் வேண்டாம். ஆடிக்குள்ளே முழுசாக குணப்படுத்திடலாம்.
அது நல்லா விட்டும் சாமி.
அதைத்தான் நானும் சொல்கிறேன் மானே, அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
ஒரு வேலை வெட்டிக்கு கூட செய்யறதுக்கு இல்லாத இருக்குங்க.
ஆடி முடிய வரைக்கும் பொறுமையாரு. ஆடிக்கு வந்து எனக்கு பால் குடம் எடுத்துரு. ஆடி முடிஞ்சு ஆவணி பிறக்கிறதுக்குள்ளே நீ நினச்சது போலே உனக்கு கவனப்படுத்தி நீ இருக்கிற காலத்துக்குள்ளேயே நல்லபடியாக அதையும் பார்த்துட்டு போயிடலாம்.
சாமி இப்போ என்னம்மா வந்தது காலையிலேருந்து எனக்கு ஒன்றுமே நல்லா இல்லைங்களே.
கிட்டவா?
என்னம்மா 3 நாளாக ஃப்ரீயாக ஒத்தரம் பண்ணுதுங்களா?
அப்படியா?
ஆமாங்க.
அதை மடித்து வச்சுட்டு வா.
இதை மடிச்சு வச்சுட்டு
உன் மாங்கட்டக்கூடாது.
இந்தாங்க.
கை வேலை எல்லாம் கட்டுட்டு போகுதுங்களே சாமி.
அப்படியா? என் படியிலேருந்து போகிறதுக்குள்ளே சரி பண்ணி போடலாம். குடி, இதை குடி.
சரி.
என் சகோதரன் கூட தான் இருக்கிறானாமா? அப்படியா?
என்ன சாமி என்ன நம்ம சாமி வந்தீங்க?
ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்றியா?
தாக்கு பிடிக்க முடியாத போயிட்டுங்க இப்போ.
அதைத்தான் நானும் சொல்கிறேன்.
முடியுங்க சாமி. அலே குடிச்சாங்க வடுத்து இங்கே வடுத்து
இப்போ என் படி தாண்டதுக்குள்ளேயே உனக்கு நான் குணப்படுத்தி கொடுத்துட்றேன் போ.
நேர் நடக்க முடியலைங்க. 2-3 நாளாக தள்ளாடுதுங்க.
இன்னையிலேருந்து நான் சரி பண்ணி தரேன் போ.
சரிங்க சரிங்க.
சரியா? இருந்து பார்த்துட்டு போனேன், கூட வரம்போ.
உங்கள் சகோதரன் இருந்தும் நம்மளை தன்னை கஷ்டங்க.
அதைத்தான் சொன்னேன், என் சகோதரன் கூடத்தே இருக்கான், இருந்தாலும் அரை அடி அவன் தள்ளி இருக்கான்.
சரிங்க
இன்னையிலேருந்து அதெல்லாம் நான் சரி பண்ணி கொடுத்துட்றேன் போ.
சரிங்க சரி.
சரியா?
தகாத முறையில் சொப்பனமெல்லாம் காட்டுங்க.
எல்லாம் அதைத்தான் சொல்லிட்டேனே, எல்லாம் மாற்றி அமைச்சு தர, இருந்து பார்த்துட்டு போ.
சரிங்க சரி.
கருப்பசாமி மறுபடி வழக்கடி பார்த்ததில் உலகடம் போயிடுச்சுப்பா, உலகடம். கருப்பசாமி உன்னுடைய கட்டுமனையை போய் சுற்றி பார்த்துட்டு வந்தேனா? சரி, நம்ம வந்து என்னோடய சகோதரி ஆலயத்தில் வந்து முன்னாடி நின்று நின்னா பிரச்சனை வருமா வராதா? என்னடா மனு அப்படி தானே கேட்டேன். போய் காலில் விழுந்துட்டு ஓடு. அதே போல் கருப்பசாமி உன்னோட எதிர்பார்த்தது போல் நீ நினச்ச மாதிரி அதை கோயிலில் முன்னாடி நின்று தலைமனை இங்கே நிற்கலாம், அதில் எந்த பிரச்சனையும் வராது. அதே போல் உனக்கு நோய் நொடி இல்லாமல் கருப்பசாமி உனக்கு காப்பாற்றி கொடுத்து, நான் வந்து கண்ட்ராக்டர் வேலை செய்கிறேன், எனக்கு நோய் நொடி இல்லாமல் நல்லபடியாக எனக்கு வேலையும் அமைச்சிருக்கணும். அதே போல் எனக்கு நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கோயிலுக்கு தலைமை தாங்கி நிற்கணும், அப்படி தானே? அதே போல் உனக்கு அமைச்சு கொடுத்துறேன். அதனால் இப்போ டைவர்ஸ் ஆகி போச்சு, அதனால் உனக்கு வேணாம், நீ முன்னாடி நிற்கக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு சில பேச்சுவார்த்தையெல்லாம் வருதா இல்லையா? அதனால் அந்த பிரச்சனை இல்லாமல் உனக்கு நல்லபடியாக உனக்கு காப்பாற்றி கொடுத்து நீயும் உன் சகோதரனும் நின்று முன்னாடி நின்னா போதுமா? நிற்கிற அளவுக்கு கருப்பை உருவாக்கி தர எந்த பிரச்சனையும் வராது. முதல்ல சொல்லி முடிச்சிடுறேன். அதனால் இதையே முன்னாடி நின்று நீ பண்ணு. எந்த பிரச்சனையும் யார் வேண்டானாலும் அவன் முன்னாடி நின்று உனக்கு வாழ வச்சு கொடுத்தா போதுமில்ல, உனக்கு நான் அமைச்சு கொடுத்துறேன். அதில் எந்த வித குழப்பமும் பட வேணாம். சரியா? மொதல் விஷயம். இரண்டாவது, நமக்கு வந்து நோய் நொடி இல்லாமல் காப்பாற்றி கொடுத்துறேன். மூன்றாவது அப்படின்னா நமக்கு இன்னொரு வாழ்க்கை அமையுமா அப்படின்னா இன்னொரு 60 நாள் பொறுத்துக்க, அதுக்குள்ளே நானாக தொலாவி பார்த்துட்டு வந்து உனக்கு நான் ஒரு முடிவு பண்ணிடுறேன். அப்படி அமைச்சா போதும்ல? நானாக உனக்கு அதை சொல்கிறேன். அமாவாசை பௌர்ணமிக்கு தவறாமல் வா. எனக்கு வியாழக்கிழமை வியாழக்கிழமை ஷிஃப்ட்டு மாறுது, மாறும்போது என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. சரியா? ஷிஃப்ட்டு மாறும்போது என்னை வந்து பார்த்துட்டு போயிரு. இதை பகுதி சாப்பிட்டு பகுதியை தேய்ச்சி குளிச்சிரு. இதையே உன்னோட இருப்பிடத்தில் வச்சிரு. நீ அந்த இடத்துல போய் பேசினாலும் எந்த இடைஞ்சல் இல்லாமல் உனக்கு நான் அமைச்சு கொடுத்து நீ அந்த இடத்துல கோயில் தலைமை தாங்கி நிற்கிறதுக்கு நான் உனக்கு உருவாக்கி தரேன். அமைச்சா போதும்ல?